Hi, this is Value Updates YouTube channel. நம்ம யூடியூப் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவ் லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. இன்றைக்கி ஒரு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம கொடுக்க போகிறோம் மக்களுக்காக, நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக. அதாவது ஒப்புதல் வாக்குமூலம் வந்து கொடுத்த கொலை குற்றவாளியை வந்து விடுதலை பண்ண முடியுமா அப்படிங்கிறது. இது ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸில் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஒப்புதல் வாக்குமூலம் வந்து கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க. இது வந்து போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுப்பாங்க. அந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை மட்டும் வச்சு விடுதலை பண்ண முடியுமா? அப்படி சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குற்றத்தை வந்து நிரூபிக்க வந்து உறுதிப்படுத்தும் சான்றுகள் இல்லாத நிலையில், அதாவது இது வந்து கொலை குற்றம், உறுதிப்படுத்தும் சான்றுகள் இல்லாத நிலையில், அதாவது ஒரு கத்தி, அவருக்கு அந்த கத்தியை பயன்படுத்தினார் அப்படிங்கிறது, அந்த கைரேகை அவருடைய இருக்கிற கைரேகை, அவருடைய கைரேகை இருக்கணும், அதெல்லாம் வந்து இருக்கணும், அது வந்து முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குற்றம் சாட்டப்பட்டவர் வந்து பிஎஸ்ஏ செக்ஷன் 23 போலீஸ் கஸ்டடியில் கொடுக்கும் ஒப்புதல் வாக்குமூலம் வந்து அவருக்கு எதிராக ஆதாரமாக கருத முடியாது என வந்து கொலை குற்றவாளியின் தண்டனையை வந்து ரத்து செய்துவிட்டது உச்சநீதிமன்றம். அதாவது அவருடைய கன்ஃபர்சன் ஸ்டேட்மெண்ட், நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் வந்து எழுதி வாங்கிடுறாங்க. அது எந்த நிலையில் எழுதி வாங்கினாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியும் போலீஸ் ஸ்டேஷனில் என்ன மாதிரி டீல் பண்ணுவாங்க அப்படின்னு. அதனால வந்து அதுக்கு உண்டான ஒரு எவிடன்ஸ் எதுவுமே இல்லை. அவர் கொலை பண்ணாருங்கிறதுக்கு கத்தி அவர் யூஸ் பண்ணார், அவருடைய கைரேகை அது எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுனால வந்து அந்த கொலை குற்றத்தை வந்து ரத்து பண்ணிவிட்டார்கள். அதாவது FIR of confessional nature made by accused not substantive evidence of guilty by itself அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. இது ரீசெண்டாக 2021இல் சொல்லப்பட்ட ஒரு வழக்கு. அதாவது கன்ஃபர்சன் ஸ்டேட்மெண்ட் போலீஸ் ஸ்டேஷனில் வாங்கினதை வைத்தும் மட்டும் வைத்து ஒருவரை எந்த வழக்கிலும் எந்த குற்றத்திலும் வந்து தண்டிக்க முடியாது அப்படிங்கிறது தான். அது எந்த கிரிமினல் வழக்குக்காக இருந்தாலும் சரி. நன்றி, வணக்கம்.